Welcome to Bhuvana's cooking club.
வீட்டில் இருக்கிற குழந்தைங்க நான்வெஜ் சாப்பிடலன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? அப்போ இந்த மாதிரி ஃபேன்சியாக சிக்கன் கட்லெட் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராகவே இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க குழந்தைங்க எல்லாத்துக்குமே பிடிக்கிற டிஷ்ஷாக இருக்கும்.
அதுக்காக நான் இன்றைக்கி 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் வந்து எடுத்துருக்கிறேன். சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வந்து கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 உருளைக்கிழங்கையும் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மேஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. காய் சீவுறதில் வச்சு நீங்கள் சீவியும் போட்டுக்கலாம், your choice தான். மேஷ் பண்ண உருளைக்கிழங்குல நம்ம பல்ஸ் மோடில் கொடுத்த சிக்கனையும் வந்து இதோட போட்டு கலந்துக்கோங்க. மசாலாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரமிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர் தூள், தேவையான அளவு உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது பெரிய வெங்காயத்தை நல்லா சாப்டாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பில், கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம்.
இது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கனாக தான் இருக்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். பேட்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சிக்கன் மசாலாவை சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் வந்து நீங்கள் உருட்டிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ப்ரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக வந்து ரஸ்க்கு கூட ட்ரை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரஸ்க்கு தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை, நல்லா தான் இருக்கும். கோட் பண்ணினதை லோ ஃப்ளேமில் இருக்கிற ஆயிலை வந்து 2 பக்கமும் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான கட்லெட் வந்து தயார். சிக்கன் வந்து நீங்கள் வேக வச்சு சேர்த்துனிங்கன்னா சேலோ ஃப்ரை கூட பண்ணியிருக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அப்படியே போட்டிருக்கிறங்காட்டி டீப் ஃப்ரையே பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா குக் ஆகும். ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி கோல்டன் கலரில் வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட சிக்கன் கட்லெட் வந்து தயாராகிடுச்சு. இதுக்கு வந்து மின்ட் சட்னி வந்து ட்ரை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து டொமேட்டோ சாஸும் மயோனஸும் வச்சுருக்கிறேன். இந்த ரெசிபியை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.